வானோர்களே வாழ்த்துங்களே, வானோர்களே வாழ்த்துங்களே, வாக்கினாலே யாவும் ஆக்கும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும் தொல்லை தீர்ந்திட.
வாழ்த்து வாக்கினாலே யாவும் ஆக்கும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும் தொல்லை தீர்ந்திட.
இயேசு என்று சொல்ல
இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நான் பாடி புகழ்வேன். மாந்தர்களே மகிழுங்களே, மன்னன் இயேசு நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும். என்ன வேண்டும் இன்னும் வேண்டிட. மன்னன் இயேசு நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும். என்ன வேண்டும் இன்னும் வேண்டிட.
இயேசு எனது இறைவன்
இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நான் பாடி புகழ்வேன்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார்.
இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். My mother and my brothers are those who hear the word of God and do it. இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்றைய நற்செய்தியை பிரிவினை சபைக்காரர்கள் தேவதாயை இயேசு ஒன்றும் பெரிதாக சிலாகிக்கவில்லை. அவர் வெளியில நிற்கிறார்னா நிக்கிட்டு நின்றுட்டு போட்டுமே அப்படின்னு சொன்னது மாதிரி அவர்கள் விளக்கம் சொல்லுவார்கள். இதோ உம் தாயும் சகோதரர்களும் உன்னை காண வந்திருக்கிறார்கள், ஒரே கூட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, யார் என் தாய் என் சகோதரர், யார் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ அவர்களே என் தாய் என் சகோதரன் சகோதரி என்று. அப்படி என்றால் என் தாயும் என் சகோதரர்களும் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு நடப்பவர்கள், நீங்களும் அப்படி இருங்கள். அவர்களைப் போல எனக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு நடக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டது. அதனுடைய விளக்கத்தை இப்பொழுது பார்ப்போம். லூக்கா இரண்டு ஐம்பத்தி ஒன்றில் Mother treasured all these things in her heart. தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். புனித அகுஸ்தினார் கூறுவார் மிக அருமையாக, இந்த வார்த்தையானவரை தன்னுடைய உதிரத்தில் சுமப்பதற்கு முன்னால் உள்ளத்தில் சுமந்தவர் தேவதாய். இந்த வார்த்தையானவரை, இறைவனுடைய வார்த்தைகளை ஏற்கனவே தேவதாய் அந்த ஜெபக்கூடங்களில் சென்று அந்த வார்த்தைகள் படிக்கப்படும் பொழுது, விளக்கங்கள் சொல்லப்படும் பொழுது அவைகளை எல்லாம் இருத்தி சிந்தித்தவராக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு கோவிலாக விளங்கக்கூடியவரை தான் கடவுள் தன்னுடைய மீட்பின் திட்டத்துக்கு தேர்ந்தெடுத்தார். ஆகவே இந்த வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று ஜெபிக்கின்றோமே, அந்த வார்த்தை அவருடைய உதரத்தில் கருவாக உருவாவதற்கு முன்னால் அவருடைய உள்ளத்திலே அந்த வார்த்தைகள் தங்கி இருந்தன, நிறைந்திருந்தன.
அதுதான் பெரிய ஆசீர்வாதமாக தேவதாயிடம் கருதப்படுகிறது. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். குறள். வெறும் வார்த்தைகள், சால்ஜாப்பு, சாக்கு போக்குகள், படாடோபம், தேன் கலந்த வார்த்தைகள் அல்லது சரமாரியாக பேசுகின்ற வார்த்தைகள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல், இப்படி பல வகையான வார்த்தைகளை நாம் சந்திக்கலாம். ஆனால் ஒரு வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தையாக இருந்து செயல்பட வேண்டுமென்றால், செயல்பட்டது என்றால் அது இயேசுவின் வார்த்தைகள். பல நிகழ்ச்சிகளில் நாம் பார்க்கலாம். இயற்கையை பார்த்து நில் என்று சொன்னதும் அந்த புயற்காற்று அடங்கியது. தாலித்தா குமி என்று சொன்னதும் சிறுமி எழுந்தாள். இளைஞனை உனக்கு சொல்லுகிறேன் எழுந்து எழு என்று சொன்னதும் பாடையிலே சென்ற பிணமாக இருந்த விதவையின் மகன் எழுந்தான். லாசரே வெளியே வா என்ற வார்த்தைகள் நான்கு நாட்கள் பிணமாக இருந்த லாசரை வெளியே வர வைத்தது. இப்படி ஆண்டவருடைய வார்த்தைகள் வல்லமையுள்ள வார்த்தைகள். ஆகவே அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் எப்பொழுதும் வல்லமையுள்ள வார்த்தைகளாக இருந்தன. எனவே அவைகள் பலிக்கும் பொழுது, அது புதுமையாக இருக்கும் பொழுது பார்த்து பரவசமானார்கள், பிரமித்து போனார்கள். சீடர்களும் சரி, மக்களும் சரி. காற்றே நில் என்று சொன்னதும் புயற்காற்று நின்று விட்டது. சந்தோஷம், காப்பாற்றப்பட்டு விட்டோம். ஆனால் அதே ஆண்டவர், இது என் உடல், இதை வாங்கி உண்ணுங்கள், உங்களுக்காக கையளிக்கப்படுகின்ற என்னுடைய உடல் என்று சொல்லும் பொழுது உடனே கமெண்ட் அடிக்கிற நம்ம ஆளுங்க, ஆ இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இவன் யாரு பாவத்தை மன்னிக்கிறதுக்கு? கடவுள் தானே பாவங்களை மன்னிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் மீதும் கூட அன்றைக்கு எப்படி சொல்லம்புகள் எரியப்பட்டன என்று பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகள் வல்லமையான வார்த்தைகள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா? ஆம், மன்னிக்கப்பட்டது. அவருடைய திருவுடலை உணவாக கொடுத்தது உண்மையா? உண்மை. அதுதான் நற்கருணை. இன்றும் நம்மோடு இருக்கின்ற இறைவனின் பிரசன்னமாக இருப்பது இந்த நற்கருணை. In Christ there is no east nor west, in him no north or south, but one great fellowship of love throughout the whole wide earth. கிறிஸ்துவில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்பதில்லை. உலகம் முழுமைக்கும் ஒரே அன்பின் ஐக்கிய பிணைப்பே உள்ளது.
ஆக நீங்கள் எல்லோரும் என்னோடு இணைந்திருக்கிறீர்கள், என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள். Remain in my steadfast love. அவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் எப்பொழுதும். எனக்கு மூடு நல்லா இருக்குது, ஆகவே பக்தியா இருப்பேன். எனக்கு இன்னைக்கு மூடு நல்லா இல்லை, உடம்பு நல்லா இல்லை, ஆகவே நான் நல்லா போத்திக்கிட்டு தூங்க போறேன். அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, வேறு கிழமையாக இருந்தாலும் சரி. இவைகள் அல்ல. இவைகளை ஆங்கிலத்தில் விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் என்று சொல்வார்கள். விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்னா எப்படி நினைக்கிறதோ, நான் தமிழ்ல சொல்வேன் இல்லையா, கண்டதே காட்சி கொண்டதே கோலம், சோறு கண்ட இடம் சொர்க்கம், திண்ணை கண்ட இடம் தூக்கம், கால் போனபடி போக்கம். எந்த விதமான இலக்கு, குறிக்கோள், ஒரு அடிப்படை விழுமியங்களை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் வாழுகின்ற மக்கள். We must continuously meditate the word of God. Saint Thomas Aquinas. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து தியானித்தல் வேண்டும். ஆகவேதான் சங்கீத வசனங்களை எல்லாம் உங்களுடைய கண்களுக்கு, காதுக்கு இன்றைக்கு என்ன சங்கீத வசனம் கொடுக்கப்படுகிறது என்று ஆங்காங்கு அந்த போர்டுல தொங்குது. மகிழ்ச்சியுடன் ஆண்டவரின் இல்லத்திற்கு போவோம். Let us go to the Lord's house joyfully. மகிழ்ச்சியுடன் செல்வோம். ஒரு உயிர் துடிப்புடன் இந்த வார்த்தைகள் நம் உள்ளத்தில் இறங்க வேண்டும். இன்னைக்கு முழுவதும் அதை மண்டையில வச்சுக்கலாமே. அல்லது கேலண்டர்ல பார்த்தா இந்த முதல் வசனம், My mother and my brothers are those who hear the word of God and do it, அந்த படத்தோட இருக்கும். யார் என் வார்த்தையை கேட்பது? அவரே என் தாய், என் சகோதரன், சகோதரி. இப்படி ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை மேற்கொண்டோம் என்றால் எவ்வளவு காரியங்களை செய்ய முடியும்? அவைகளை சிந்திக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் நமக்குள் பொங்கி பிரவாகமாக வரும். எப்பொழுது அதை நம் எண்ணத்தில் வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தால்தான். ஆகவே இந்த எண்ணமானது தீர்க்கமாக அது புடமிடப்பட வேண்டும். சும்மா ஏனோ தானோ விட்டா அப்படித்தான். இப்ப எப்படி இவ்வளவு தூரம் கல்லு போட்டும் அந்த புல்லு பார்த்தீங்களா முளைச்சிக்கிட்டு வருது, களை. அந்த களைகள் தான் நிற்குமே தவிர நல்லவைகளை நாம் நிற்க வைப்பதற்கு முயற்சிகள் வேண்டும். ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Heavenly Father, you are the source of all true friendship and love. In all my relationships, may your love be my constant guide for choosing what is good and for rejecting what is contrary to your will. விண்ணக தந்தையே, நீரே உண்மையான அன்பின் ஊற்று.
என் எல்லா உறவுகளிலும் உம் அன்பே எனக்கு சிறந்த வழிகாட்டியாக இருந்து நல்லவற்றை தேர்ந்து தெளியவும் உம் சித்தத்திற்கு மாறானவற்றை ஒதுக்கிவிடவும் எனக்கு வரமருளும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதை சீரிய செம்மனத்தில் பதித்து அவைகளின்படி வாழும் பொழுதுதான் நாங்கள் உமக்கேற்றவர்களாக இருக்க முடியும், உமக்கு நெருங்கியவர்களாக இருக்க முடியும் என்பதை எங்களுக்குள் உணர்த்தி அருளும். எங்கள் உள்ளங்கள் தூய்மை அடைவதாக, உறுதி பெறுவதாக, எங்கள் வாழ்வு அர்த்தம் பெறுவதாக ஏற்று வரமருளும் இறைவா. காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். எனவே நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பின் விளைபொருளையான இந்த அப்பத்தை இறைவன் என்று வாழ்த்துகிறோம்.
மகிழ்வுடன் அடியோர் தரும் பலி பொருளை மனமுவந்தே தருள்வீர்.
தரும் பலி பொருளை மனமுவந்தே. ஆண்டவரே, அனைத்துலகின்
பிதாவே, மனமுவந்தே தருள்வீர்.
பாடுவோம்.
போலே
கமந்தெழுமேலே ஆகிர் புகழ் போலே கமந்தெழுமேலே அளித்தோம் எபத்துடன் பாலே மகிழ்வுடன் அடியோ தரும்
எமையும் பலி பொருளை
மனமுவந்தே தருள்வீர் பிதாவே, மனமுவந்தே தருள்வீர்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.